வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவையல்ல அவையறிதல் அதிகாரத்தில் இரண்டாவது குறள். இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர். இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர். இந்த குறளும் பாருங்கள், போன குறள் மாதிரியே அந்த அவையை உணர்ந்து அதற்கேற்ற வகையில் அந்த சொற்களை சொல்ல வேண்டும் அப்படின்றது தான் பொருள். ஆனால் கொஞ்சம் வித்தியாசப்படுறது. எப்படி? இடை சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர் அப்படின்றத முதல்ல பொருள் பார்க்க போகிறோம். சொல்லின் நடை தெரிந்தன முதல் குறளே பார்த்தோம் இல்லைங்களா? செம்பொருள்னு ஒன்று, அந்த மாதிரி சொற்கள் உண்டு, இலக்கணம் உண்டு, குறிப்பு சொற்கள், இந்த மாதிரி சொற்களின் வகை தெரிந்து. அது மட்டும் இல்லை, உலக வழக்குன்னு இருக்கும், செய்யுள் வழக்குன்னு இருக்கும், இயல்பு வழக்குன்னு இருக்கும், தகுதி வழக்கு, அந்த மாதிரி நிறைய வந்து சொல்கிறாங்க சொற்களின் வகைகள். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து பார்த்தோம் ஒரு சில இடங்களில் ஒரு சில வார்த்தைகள் வந்து ஒரு மாதிரி பொருளை கொடுக்கும், அந்த மாதிரி தவறான பொருளையும் கொடுக்கும், மே சமயத்தில் உயர்ந்த பொருளையும் கொடுக்கும். அப்போ எந்த பொருளை வந்து அந்த வார்த்தை சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம வந்து அந்த சொல்லை வந்து பயன்படுத்தணும். இப்படி நிறைய இருக்குது. ஆக அந்த சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர். நன்மையவர்னா நல்ல, நன்மையவர்னா நன்மையை உடையவர் அப்படின்னு பொருள், சரிங்களா? ஆக சொல்லினுடைய அந்த தகுதி, த தகுதியில் சொல்லினுடைய என்ன சொல்கிறது, அந்த ஆழம் புரிந்து சொல்லணும். ஒரே வார்த்தை ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு பொருளை வந்து கொடுத்துரும். அது ஒரு சபையில் வந்து பேசும்பொழுது அந்த பொருள் வந்து சில சமயம் ரொம்ப வேறுபட்ட ஒரு அர்த்தத்தை வந்து கொடுத்துடும். அது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம வந்து கையாள வேணும். தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து ரெண்டு நண்பர்கள் கடையில் பேசும்போது அது வேறு மாதிரி, ஆனால் ஒரு சபையில் வந்து சொல்லும்போது அது வேறு மாதிரி இல்லையா? ஆக அந்த சொல்லின் நடை தெரிந்து நன்மையை கொடுக்கும்படி அந்த சொற்களை பயன்படுத்த வல்லவர்கள் என்ன பண்ணணும்? இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக. இந்த இடை அப்படிங்கிறது வந்து அந்த அவையை தான் குறிக்கிறது. நம்ம முதலே பார்த்தோம், அவை வந்து மூன்று வகையில் நமக்கு சரிசமமாக இருக்கும், அல்லது நம்ம விட கீழே இருக்கும், அல்லது நம்ம விட மேலே இருக்கும். அந்த மாதிரி அந்த அவையை உணர் தெரிந்து, அந்த அவை எப்படி இருக்குது அப்படின்னு தெரிந்து நன்குணர்ந்து, அந்த அவையினுடைய மனநிலையை நன்கு உணர்ந்து அப்புறம் சொல்லுக. அப்புறம் நம்ம என்ன சொல்லணுமோ அதை வந்து சொல்லணும். இப்போ இங்கே வந்து நன்கு உணர்தல் அப்படிங்கிறது வந்து நம் நம்ம ரொம்ப ஆழமாக பார்க்கணும். என்னென்னா, அந்த ஒரு சபையில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொரு மாதிரியான அந்த சபையினுடைய மனநிலை வந்து இருக்கும். இப்போ பேசிட்டு எல்லோரும் ஒரு சபையில் வந்து நிறைய பேர், ஒரு பத்து பேர் இருக்காங்க. பத்து பேர் ஒவ்வொரு விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. சொன்னால் நேரம் ஆயிடுறது, உணவுக்கான நேரம் ஆயிருக்கலாம், இல்லை நிறைய பேர் பேசுனதை கேட்டு கேட்டு ஒரு சலிப்பு வந்திருக்கலாம் இல்லைங்களா? அல்லது மாலை நேரமாக ஆயிருந்திருக்கலாம், அல்லது சாப்பிட்டு முடிச்ச உடனே வந்த நேரமாக இருக்கலாம். இப்படி இந்த ஒவ்வொரு சமயத்துலையுமே அந்த அவையினுடைய மனநிலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும், உண்டா இல்லைங்களா? ஆக அந்த எல்லாவற்றையும் கணக்கில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். ஒரு விஷயத்தை வந்து பேசும்பொழுது நம்முடைய நோக்கம் என்ன? நாம் சொல்கின்ற விஷயம் வந்து அந்த அவையில் இருக்கவங்கள மனதில் வந்து போய் படணும் இல்லையா? அப்படி படணும் அப்படின்னா இது எல்லாமே வந்து நம்ம கருத்தில் கொண்டு நம்முடைய வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து சொல்லணும். அப்படி சொல்லும்பொழுது தான் அது அவங்களோட மனதில் வந்து போய் பதியும். இப்போ ஒரு உணவுக்கு அப்புறம் வந்து ஒரு சபை வந்து கூடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஏதாவது ஒரு முதல்ல சொல்லும்போது ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களை சொல்லி கலகலப்பு ஊட்டி அவங்க எல்லாரும் அந்த சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கும்பொழுது அப்போ நம்முடைய விஷயத்தை சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக புரியும். அப்படி இல்லாமல் எடுத்த உடனே வந்து இதை நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு ஆரம்பித்தா பாதி பேர் தூங்கிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆக இந்த சபையினுடைய இயல்பு அறிந்து அந்த சபையில் இருக்கின்ற மனநிலையை புரிந்து சொல்லை சொல்லணும். யார் அப்படின்னா அந்த சொல்லின் வகையறிந்த நடையறிந்த நன்மையவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஆழமான குறள். இந்த குறளும் இதுக்கு முதல்ல இருக்க குறளும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சபையில் எப்படி பேசணும் அப்படிங்கிறது இரண்டே ரெண்டு குறளில் வந்து வள்ளுவர் வந்து அவ்வளோ பொக்கிஷத்தையும் அடக்கி வச்சு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு குறளும் ஒரு சபையில் நம்ம எப்படி பேசணும் அப்படிங்கிறத பற்றி நாளைக்கு அடுத்த குறள் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். நன்றி.